ஊரில் ஒரு நாள் ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருந்தது. என் தோழி ஒருத்தங்க வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அவங்களோட வீட்டு பால்கனியிலேருந்து அந்த மழையை வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸாக போட்டிருந்தாங்க. பேக்ரவுண்டில் ஒரு ரொமான்டிக் சாங், பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மழை அவங்க மனசில் சந்தோஷத்தை வரவழைச்சிருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து டிவி ஆன் பண்ண, நியூஸ் ஓடிட்டு இருந்தது. அதே ஊரில் பெஞ்ச மழை அதிகமாக பெஞ்சு வெள்ளம் ஏற்பட்டு நிறைய பேர் அவங்களோட வீடுகள்ல இருந்து பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றப்பட்டாங்க. ஒரே மழை தான் ஒருத்தங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, இன்னொருத்தங்களுக்கு வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. அதே போல தாங்க ஒரு பெண் வீட்டில் சமைச்சு தன்னோட மகனுக்கும் தன்னோட கணவருக்கும் சாப்பாடு பரிமாறினாங்க. சாப்பாடை சாப்பிட்டுட்டு மகன் சொன்னாரு, அம்மா இன்னைக்கு சாப்பாடு பிரமாதம்னு. கணவர் சொன்னாரு, என்னைக்கு தான் நீ சமைக்க கற்றுக்க போறியோ, சாப்பாடு கன்றாவியா இருக்கு, எங்க அம்மா சமையல் மாதிரி வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரே சமையல் தான், அது மகனுக்கு சந்தோஷத்தையும் கணவருக்கு வருத்தத்தையும் கொடுத்தது. ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில அப்படிதாங்க, ஒருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அதே விஷயம் இன்னொருத்தருக்கு ரொம்ப மனவேதனையை கொடுக்கும். நம்மளையும் ஒரு சிலர் நல்லவங்கன்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் அப்பா இவங்களா ரொம்ப மோசமானவங்கன்னு நினைப்பாங்க. அது நம்ம தப்பு இல்லைங்க. நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு நம்ம நல்லவங்கன்னு போய் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையே இல்லை. அவங்களுக்கு ஆல்ரெடி நம்மளை தெரியும். நம்மளை புரிஞ்சுக்காம நம்மளை மோசமானவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம போய் போய் எவ்வளோ தடவை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவங்க புரிஞ்சுக்க போகிறதே இல்லை. ஆனால் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் நல்ல நேரம் வரும், நம்மளை கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க.